உத்தரப்பிரதேசத்துல முட்டை வித்தா கேஸ் போடுறாங்க, ஜெயிலுக்கு அனுப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகைகள்லாம் வந்துச்சு.
நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து கண்ணாபின்னான்னு விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யூபி கவர்மெண்ட்டை, யோகிஜியை, மோடிஜியை, இது என்ன ஆட்சி அப்படி இப்படின்னு, எக்கு முட்டை வித்தாக்க அரெஸ்ட் பண்ணுறதா அப்படி இப்படின்னு. அது மாதிரி ஆரம்பித்த உடனே அது கொஞ்சம் வைரல் ஆகிடுச்சு ஆக்சுவலாக. அது வைரல் ஆன உடனே என்ன பண்ணாங்க, அதாவது மக்கள்கிட்ட என்னென்னா ஒரு கன்ஃபியூஷன், இது என்ன நடக்குதுன்னு தெரியாமல் ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க, யாரோ ஒன்று கிளப்பி விட்ருக்காங்க, இது ரொம்ப வைரல் ஆகுது, இது எப்படி ஹேண்டில் பண்ணுறது என்ன ஒன்றுமே தெரியல. அப்போ வந்து கவர்மெண்ட் வந்து ஃபயர் ஃபைட்டிங் மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. கருமுட்டையை எடுத்து விற்கிறது தான் தப்பு, அது பெரிய கிரைம் அப்படின்னு சொல்லி அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதுன்னு போட்ட ஆர்டரை மீடியா, மற்ற சோஷியல் மீடியா எல்லாத்துலேயும் இந்த மாதிரி திரிச்சு முட்டை விற்றா அரெஸ்ட் பண்ணுவாங்கன்ற மாதிரி கருத்தரிக்க முட்டையை வந்து விற்கக்கூடாதுங்கிறது ஸ்ட்ரிக்ட் லா. அது யார் விற்றாலும் அரெஸ்ட் பண்ணுவாங்க. இது இங்கே தான் அவங்க ட்விஸ்ட் பண்ணி இந்த மாதிரி குழப்பி அடித்து இது பண்ணி மக்களுக்கு இப்போ புரிய வச்சுட்டாங்க. ஆனால் இதில் நிறைய விஷயம் இருக்குது. என்னென்னா யூபியில் மட்டும் இல்லை, பல மாநிலத்தில் நடக்குது. தமிழ்நாட்டில் கூட முன்னாடி நான் படிச்சிருக்கேன், இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்தது, டாக்டர் பிடிச்சாங்கன்னு. இதில் என்ன பிரச்சனைனா பெரிய லெவலில் இருக்கிற மருத்துவர்கள் எல்லாமே இதில் காசுக்காக எல்லாம். மெட்ராஸில் வந்து கருத்தரிப்பு மையங்கள், இந்த ஐவிஎஃப், ஆர்டிஃபிஷியல் இதெல்லாம் நிறைய மூளைக்கு மூளை இருக்குங்க, எக்கச்சக்கமாக இருக்குங்க. எப்படி இவ்வளோ வந்தது என்னன்னா சில மருத்துவர் சொல்கிறாங்க.
டிஎம் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் கல்வியாளர் திரு ரங்கராஜன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்ப சமீபத்துல உத்தரப்பிரதேசத்துல முட்டை வித்தா வந்து கேஸ் போடுறாங்க, ஜெயிலுக்கு அனுப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகைகள்லாம் வந்துச்சு. அது என்ன செய்தி, அது அதுக்கு பின்னாடி என்ன இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
ஆக்சுவலாக ரொம்ப சீரியஸான விவகாரம் அது. ரொம்ப லைட்டாக எல்லாம் எடுத்திருக்காங்க. இங்கே இன்னும் மீடியாவில் இந்த பக்கம் இங்கே வரல, அது அங்கே வந்த மீடியாவில் வந்தது தான். அது எப்படி ஆரம்பித்தாங்க அப்படின்னாக்கா, ஒரு சாதாரண ஆள் வந்து சிரித்தா கூட குத்தமாகப்படுது அப்படின்னு ஒரு ட்வீட்டர் போட்டார். அது ஹிந்தியில் ஹஸ்னே க பாத் கலத் ஹோத்தா அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருந்தார். ஒரு சின்ன ட்வீட்டர் போட்டிருந்தார். அதை தொடர்ந்து அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அது கொஞ்சம் எல்லாருமே என்ன என்னன்னு கேட்க உடனே வந்து உதாரணமாக உத்தரப்பிரதேசம், இந்தியாவில் இருக்கிற உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்து யாராவது முட்டை விற்றா உடனே அரெஸ்ட் பண்ணிடுறாங்க அப்படின்னு ஒரு ட்வீட்டரை போட்டார். உடனே அதை என்ன பண்ணிட்டாங்க, இன்னும் அது ரொம்ப வைரலாகி என்ன ஆகிடுச்சுனாக்கா, நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து கண்ணாபின்னான்னு விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யூபி கவர்மெண்ட்டை, யோகிஜியை, மோடிஜியை, இது என்ன ஆட்சி அப்படி இப்படின்னு, எக்கு முட்டை விற்றாக்க அரெஸ்ட் பண்ணுறதா அப்படி இப்படின்னு. உட அது அது மாதிரி ஆரம்பித்த உடனே அது கொஞ்சம் வைரல் ஆகிடுச்சு ஆக்சுவலாக. அது வைரல் ஆன உடனே என்ன பண்ணாங்க, இந்த அங்கே இருக்கிற local media, all India media இல்லை, லோக்கல் மீடியா வந்து அதை வந்து அரைகுறையாக அவங்க ஒரு ஹெட்லைன் போட்டாங்க.
யாராவது உத்தரப்பிரதேசத்தில் முட்டை விற்றா அவங்க அரெஸ்ட் செய்யப்படுவார்கள் அப்படின்னு போட்டாங்க. இது இன்னும் பிரச்சனையாக தான் வந்தது. அதாவது மக்கள்கிட்ட என்னென்னா ஒரு கன்ஃபியூஷன், இது என்ன நடக்குதுன்னு தெரியாமல் ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க, யாரோ ஒன்று கிளப்பி விட்ருக்காங்க, இது ரொம்ப வைரல் ஆகுது, இது எப்படி ஹேண்டில் பண்ணுறது என்ன ஒன்றுமே தெரியல. அப்போ வந்து கவர்மெண்ட் வந்து ஃபயர் ஃபைட்டிங் மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது எதுவும் இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது, ஆனால் வதந்திகள் தான் வேகமாக பரவுது இல்லையா, அதை தான் மக்களும் நம்புகிறாங்க. இந்த நேரத்தில் வந்து இது இன்னும் கையை விட்டு போயிடக்கூடாது, கைமீறி போய் பெரிய பிரச்சனை ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக யூபி முதல்வர் வந்து உடனே யோகிஜி வந்து அதுக்கான விளக்கத்தை கொடுத்தாரு. அவர் மீடியாவை பிடிச்சி கண்ணாப்பின்னான்னு ச ரொம்ப இது பண்ணியிருக்காரு, சீரியஸாக ஆக்ஷன் எடுத்துருக்காரு. என்னென்னா, அறகுறையாக நியூஸ் போடாதீங்க, எந்த முட்டையை விற்றா அரெஸ்ட் பண்ணப்படுவீருங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது வந்து ரொம்ப ஃபயர் ஃபைட்டிங் மாதிரி திருப்பி மீடியாவில் ஆதரவாக இருக்கிறதுல எல்லாத்துலேயும் பண்ணி அவங்களுடைய பார்ட்டி கேடர் மூலமாக எல்லாருக்கும் பரப் பரப்புற மாதிரி செஞ்சாங்க. அதை அதில் வந்து என்ன முட்டை வித்தா செய்கிறதுன்னு வரும்போது அப்போ தான் அது என்னென்னா, ஒரு அம்மா அவங்க பொண்ணை வந்து சின்ன வயசு, அதாவது மைனர்னு சொல்லக்கூடாது, பத இருபத்தி மூணு வயசுக்கு மேலே தான் இந்த ஹியூமன் ஃபர்டைல் எக்குன்னு வாங்க, அதாவது கருமுட்டைன்னு சொல்கிறாங்களா அந்த எக்கு, அதை விற்றதுக்காக தான் இந்த நியூஸு அரெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது. அது எங்கேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா, ஒரு அம்மா போய் என் பொண்ணுக்கிட்டேருந்து கருமுட்டை எடுத்துட்டாங்க, இத்தனைக்கும் அந்த பொண்ணுக்கு பதினேழு வயசு தான் ஆகுது, எனக்கு முப்பதாயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொன்னாங்க, ஆனால் பதினோராயிரத்தி ஐநூறுரூவா தான் கொடுத்தாங்க, நிறையா ஃப்ராடு பண்ணுறாங்க, எங்களை ஒரு தனி அறையில் இருட்டு அறையில் அடைச்சி வச்சு மிரட்டினாங்க, இப்படிலாம் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டாங்க. அதை உடனே பிடிச்சி ஃபாலோ பண்ணி யோகிஜி அதை ப்ரோப் பண்ணி கண்டுபிடிச்சி விசாரணைலாம் செஞ்சு எல்லாம் கண்டுபிடிக்க போது பார்த்தா நிறைய நடக்குது. அது மாதிரி அந்த கருமுட்டையை எடுத்து விற்கிறது தான் தப்பு, அது பெரிய கிர கிரைம் அப்படின்னு சொல்லி அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதுன்னு போட்ட ஆர்டரை மீடியா மற்ற சோஷியல் மீடியா எல்லாத்துலேயும் இந்த மாதிரி திரிச்சு முட்டை விற்றா அரெஸ்ட் பண்ணுவாங்கன்ற மாதிரி போட்டு அது பெரிய குழப்பமாயிடுச்சு.
ஸோ இந்த இந்த தவறை தான் அவங்க அவர் வந்து கேளிக்கை மாதிரி காட்டி இது வந்து முட்டை வித்தா அப்படின்ற மாதிரி தவறா ட்வீட் போட்டு.
ஆ ஆமாம், அந்த தவறான இது.
ஓகே,
இன்ஃபேக்ட் அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தோம்னா என்ன ஆகுதுன்னாக்க வந்து இந்தியாலேயே ஆல் ஓவர் இந்தியாலேயே வந்து மைனர் கேர்ள்ஸுக்கு வந்து கருமுட்டைக்கு எடுத்துக்கிறதுக்கோ அதை கொடுக்கறதுக்கோ சம்மதம் தெரிவிக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை கிடையாது. லா படி அவங்களால அதை செய்ய முடியாது மைனர் கேர்ள்ஸு. அதே மேஜர் ஆனதுக்கு கூட, மேஜராக இருந்தால் கூட இருபத்தி மூணு வயசு நிரம்பி இருக்கணும், அவங்களுக்கு வந்து ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கணும், அந்த குழந்தைக்கு ஒரு ரெண்டரை மூணு வயசு வரைக்கும் ஆயிருக்கணும். அதுக்கு அப்புறமா தான் அவங்க மு கருமுட்டையை அதுவும் விற்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது விற்கக்கூடாது. மியூச்சுவல் கன்சென்ட்னால ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கிற அடிப்படை புரிதலில் டொனேஷன் மாதிரி கொடுக்கலாம்.
பாவம் இன்னொரு ஃபேமிலி இருக்காங்க, அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான சரியான வாய்ப்பு இல்லைங்கிறது இது ஒரு இதுவாக லாவாக கொண்டு வந்தாங்க.
இது வந்து இந்த வாடகை தாயெல்லாம் வருது, அந்த சட்டத்துக்கு கீழே வருமா இதெல்லாம்?
கிட்டத்தட்ட அது மாதிரி தான். நான் இது வந்து வாடகைத்தாய்ங்கிறது வந்து ஒரு இது, அது வந்து என்னன்னாக்கா வாடகைத்தாயில் எப்படின்னா ஒரு பெண்ணுக்கு க இது இருக்கும், முட்டை இருக்கும், கருமுட்டை வளரும், அதே மாதிரி ஆணுக்கு இது இருக்கும், உயிரணுக்கள் வரும். அதை வந்து ஒரு இதில் வச்சு அதுக்கப்புறம் அந்த யார் வாடகைத்தாயோ அவங்களுடைய ஊம்பில் அதை கருவறையில் அதை வைக்கிறது. இங்கே வந்து என்னென்னா எக்கே ப்ரொடியூஸ் ஆகாமல் இருக்கும் சில லேடிஸுக்கு. அதில் சில ஏதோ ஜெனட்டிக்கலாவோ இதுவோ ஏதோ இருக்கும், இது வேற. ஆனால் அந்த குரூப்பில் தான் வருது இது. இங்கே வந்து என்னென்னா ஒரு ஒரு பெண்மணிக்கு வந்து கருமுட்டை தரிக்கிற இதுவே இல்லைன்னு வச்சுக்கோங்க, வாய்ப்பு இல்லாத போது வேற ஒருத்தருடைய கருமுட்டை வாங்கி இவங்களுடைய ஹஸ்பண்டோடைய உயிரணுக்களை சேர்த்து அதை பிறக்க வைக்கிறது, அது அந்த மாதிரி செய்கிறது. அது வந்து அது அந்த இதுதான் வந்து அது வந்து இந்த ஹியூமன் எக்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, ஃபெர்டைல் எக் ஹியூமன் எக்னா கருத்தரிக்க முட்டையை வந்து விற்கக்கூடாதுங்கிறது ஸ்ட்ரிக்ட் லா. அது யார் விற்றாலும் அரெஸ்ட் பண்ணுவாங்க. இது இங்கே தான் அவங்க ட்விஸ்ட் பண்ணி இந்த மாதிரி குழப்பி அடித்து இது பண்ணி மக்களுக்கு இப்போ புரிய வச்சுட்டாங்க. ஆனால் இதில் நிறைய விஷயம் இருக்குது. என்னென்னா நான் சொன்ன மாதிரி முதல்ல மைனர் கேர்ள்ஸுக்கு வந்து அதை விற்கக்கூடாது, அவங்க கன்சென்ட்டே கொடுக்கக்கூடாது, அனுமதி எனக்கு எங்கிட்ட இந்த முட்டை எடுத்துங்கன்ற அனுமதி அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு தகுதியே கிடையாது லா படி. ரெண்டாவது விற்கக்கூடாது, டொனேஷன் தான். அடிப்படையில் ரெண்டு பேருக்குள்ள புரிதலில் டொனேஷன் தான் கொடுக்கலாம், அது விற்கக்கூடாது. ஆனால் விற்றுருக்காங்க. இதை இதை வச்சு இதை விற்றுருக்காங்க. விற்றதோடு இல்லாமல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இது வந்து பெரிய ராக்கெட்டாக நடந்துகிட்டு இருக்கு. இன்னொன்று சொல்கிறேன், இது யூபியில் மட்டும் இல்லை, பல மாநிலத்தில் நடக்குது. தமிழ்நாட்டில் கூட முன்னாடி நான் படிச்சிருக்கேன், இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்தது, டாக்டர் பிடிச்சாங்கன்னு. இதில் என்ன பிரச்சனைனா பெரிய லெவலில் இருக்கிற மருத்துவர்கள் எல்லாமே இதில் காசுக்காக எல்லாம் பணத்துக்காக இது பண்ணுவாங்க. சில சமயம்லாம் லட்ச ரூபாய்க்கு கூட முட்டைகளை விற்கிறாங்க. இந்த மாதிரி கரு முட்டைகளை விற்று இது பண்ணி ஹார்வெஸ்டிங் ஆஃப் எக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி முன்னாடி வந்து இந்த கிட்னி ப்ராப்ளம் அப்படி தான் இருந்தது, யாராவது கூட்டிகிட்டு போய் கிட்னியை எடுத்துருவாங்க, இது பண்ணுவாங்க. இது மாதிரி நிறைய ஆர்கன்ஸ் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் டெக்னாலஜி அந்த மருத்துவம் அந்த வந்ததுக்கு அப்புறமா இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. இப்போ வந்து இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் என்னென்னா, நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு சின்ன அதாவது பெண்களுக்கு வந்து அந்த கருத்தரிப்பு முட்டை இருக்கு இல்லையா, அது வந்து குறிப்பிட்ட காலம்தான், குறிப்பிட்ட அளவு தான். அவங்களுடைய மென்சுரல் பீரியட் போது ஒரு முட்டை வரும், அந்த மாதிரி தான் அது. அதில் வந்து இந்த மாதிரி எடுத்து எடுத்து விற்றுட்டாங்கன்னா அவங்களுடைய தாய்மையை இவங்க வந்து திருடுற மாதிரி இருக்குது, ஃப்ராடு பண்ணுற மாதிரி ஆகிடுது. அதனால தான் கவர்மெண்ட் வந்து சரி, சில பேர் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கும் உதவியாக இருக்கணும், பட் அதுக்கு நிறைய கைட்லைன்ஸு, ரூல்ஸு, ரெகுலேஷன், அது மாதிரி அதுக்கான தவறுதல் நடந்தால் தண்டனை எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க, அதுவும் இருக்குது. இது ஒரு பக்கம். இன்னொன்று என்னென்னா, நாலு பேரை யூபி கவர்மெண்ட்டு இந்த விசாரணையில் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறமா நிறைய பேர் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வர மாதிரி போட்டிருக்காங்க. இது இந்த மாதிரி ஆயிருக்கு. இப்போ வந்து இதுதான் அங்கே யூபியில் நடந்த பிரச்சனை. இதை நான் திருப்பி சொல்கிறேன், யூபியில் மட்டும் இல்லை, எல்லா மாநிலத்திலும் இது நடக்குது. ஆனால் மறைமுகமாக நடக்குது, பிடிச்சா மாட்டிக்குவாங்க.
பிடிக்காத வரைக்கும் ராஜான்னு ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ
இல்ல இது இது பின்னாடி நிறைய கருத்தரிப்பு மையங்கள் எல்லாமே இருக்கு, அந்த மாதிரிலாம் கூட தகவல் வருது.
கருத்தரிப்பு மையங்கள் வந்து இருக்கு, அதெல்லாம் அனுமதி பெற்றது தான். இப்போ ஒன்றும் இல்லை, சோனோகிராஃபியில் வந்து ஒரு கருத்தரித்த பெண்மணிக்கு சோனோகிராஃபி செய்யும்போது அதில் ஆணா பெண்ணான்னு பார்க்கக்கூடாது, எல்லாருக்கும் போர்டு வச்சுருக்காங்க. ஆனாலும் தவறுகள் சில இடத்துல நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது வந்து என்னென்னா மனுஷங்க வந்து அவங்களா தான் திருந்தணும். அது ரூலும் லாவும் போட்டு அது வந்து ப்ரிவென்டிவ் மெஷர் தான். நீங்கள் வந்து எங்கே அடிப்படையானா அவங்க தான் திருந்தணும். அது அதை நிறைய இடத்துல தவறுகள் நான் கருத்தரிப்பு இப்போ நான் எல்லா ஊர்லேயும் பார்க்குறேன். ஆனால் எனக்கு என்ன ஆச்சரியமாக இருக்குன்னா, பாம்பேல நான் பார்த்ததை விட மெட்ராஸில் வந்து கருத்தரிப்பு மையங்கள், இந்த ஐவிஎஃப், ஆர்டிஃபிஷியல் இதெல்லாம் நிறைய மூளைக்கு மூளை இருக்குங்க, எக்கச்சக்கமாக இருக்குங்க. எப்படி இவ்வளோ வந்தது என்னன்னா, சில மருத்துவர் சொல்கிறாங்க நம்மளுடைய சாப்பாட்டு இது விஷயம் வந்து சரி கிடையாது, ஹெல்த்தியான சாப்பாடை நம்ம சாப்பிடல, அது அஃபெக்ட் ஆகணும். போத் ஒன்லி ஃபார் ஃபீமேல் மட்டும் கிடையாது, மேல் ஃபீமேல் ஆண் பெண் இருவருக்குமே அந்த குறைபாடுகள் வந்து சாப்பாட்டு விஷயத்தினால வருது. ஃபர்டிலைசர், பெஸ்டிசைட்ஸு, பயங்கர கெமிக்கல், இதை தவிர இந்த சோகால்டு பரோட்டா பிரியாணி இதெல்லாமும் காரணமாக ரெண்டு மூணு பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் இன்டர்வியூ பார்த்துருக்கேன். இதுதான் காரணமான்றது இன்னும் தெரியாது, பட் இருக்குது. அது மாதிரி நிறைய வேணாம், நாளாக நாளாக வளர்ந்துக்கிட்டு வருது, அது அதிகமாயிட்டு தான் வருது அது. ஸோ இங்கே கருத்தரிப்பு மையம் வந்து இது செய்யலாம். இதுவும் அவங்களும் இந்த மாதிரி முட்டையை அறுவடை செஞ்சு அதை விலைக்கு வாங்கி அதை, ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழை மக்கள் தான் நிறைய பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அதை பற்றி சரியான புரிதல் கிடையாது. அவங்க வீட்டில் வந்து ஒரு ஒரு மூணு நாலு குழந்தைகள் இருந்துச்சுன்னா அதில் ரெண்டு பொண்ணுங்க இருந்ததுன்னா சரி பரவாயில்ல ஏதோ நமக்கு பணம் வருதுங்கிற இதில் பண்ணிடுறாங்க. பின்னாடி அதனோட பின் விளைவுகள், அந்த குழந்தை எவ்வளோ கஷ்டப்படும், அது நாளைக்கு தாய்மை அடையுமா, அதுக்கு இருக்குமா கிடைக்குமாங்கிறது அதை பற்றி யாரும் யோசிக்கிறது இல்லை.
அதுதான் கேட்கலான்ட்டு இருந்தேன். இப்போ அவங்க அவங்க பொண்ணோட பேரண்டே வந்து இதெல்லாம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. பேரண்ட்ஸுக்கு அந்த அளவுக்கு கூட புரிதல் இருக்காதா?
அவங்கள பண்றாங்கன்னு சொல்றதை விட அவங்க பண்றது கரெக்டு, நீங்க சொல்றது அவங்கள செய்யற அவங்கள வந்து பண்றாங்கன்னு அவங்க வந்து ஏமாற்றப்படுறாங்கங்கிறது தான். இது வந்து நான் சொல்றேன், படிப்பு அறிவு உள்ளவங்க செய்யறது கிடையாது. அதுக்கு கீழ் மட்டத்துல படிப்பு அறிவு இல்லாம புரிதல்கள் இல்லாம இருக்கிறவங்கள தான் இவங்க டார்கெட் பண்றாங்க. அந்த மாதிரி பெண்களை கூட்டு போய் அவங்க கூட அவங்களுக்கு இருக்கிற பெண் குழந்தைகளை, அதுவும் ரொம்ப சின்ன வயசு, பதினாறு பதினேழு வயசு பதினெட்டு வயசு இது மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் அவங்கள கூட்டு போகிறாங்க. இப்போ இந்த கேஸை எப்படி வந்தது? அந்த ஒரு பெண்மணி வந்து எவ்வளவு பணம் தரேன்னு சொன்னாங்களோ அது கொடுக்காதனால தான் இந்த கேஸே வெளியே வந்தது, இல்லை வந்திருக்காது.
பணத்தால ஏமாற்றப்பட்டோன்றதுதான் அவங்களோட குற்றச்சாட்டு, தவிர இந்த மாதிரி ஏமாற்றப்பட்டோம் அவங்களுக்கு தெரியல.
அவங்க ஆமா, அது பணத்தால் ஏமாற்றப்பட்டது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியுது தவிர தன்னுடைய பொண்ணோட வாழ்க்கை போகுதுங்கிறத அவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமா,
இது வந்து பரப்புரை செய்யணும். இது வந்து கவர்மெண்ட், இப்போ யூபி கவர்மெண்ட் வந்து அவங்களுடைய ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும் இதெல்லாம் இப்போ செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய பிளான்ஸ்லாம் இப்போ வரப்போகுது. இது ஆல்ரெடி இருக்குது. அதானா கொஞ்சம் கொஞ்சம் நாளடைவில் என்ன ஆயிடுச்சுன்னா, எப்போவுமே ஒரு ஒரு இஷ்யூ இருக்குன்னா அது கொஞ்ச நாள் ஆனால் அது அப்படியே மங்கிடும். இப்போ அதை திருப்பி கொண்டு வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து இன்னும் நிறைய பரப்புரை செஞ்சு நிறைய புரிதலை உண்டு செஞ்சு செய் கைடன்ஸ்லாம் கொடுத்து இந்த மாதிரி செய்யக்கூடாது, உங்கள் பொண்ணோட வாழ்க்கை கெடும் அப்படின்லாம்.
இன்னும் ஸ்ட்ரிக்ட் கைட்லைன்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஆ ம் ம்
இது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ எனக்கு வந்து இந்த நியூஸை படித்ததுக்கப்புறமா வேறு சில எண்ணங்கள்லாம் தோன்றுச்சு. என்ன அப்படின்னாக்கா, இப்போ ரொம்ப சர்வசாதாரணமாக பெண்களோ ஆண்களோ எல்லாம் படிக்கிறதுக்கு மேல் படிப்புக்கு தன்னுடைய வீட்டில் தன்னுடைய எந்த பிளேஸ் ஆஃப் லிவிங்கோ தான் இருக்கிற ஊரை விட்டு வெளியூருக்கு போகிறாங்க, சிட்டிக்கு போகிறாங்க, வேறு இடத்துக்கு போகிறாங்க, அங்கே போய் படிக்கிறாங்க, அங்கே ஹாஸ்டலில் தங்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வந்து பல வேண்டாத பழக்க வழக்கங்கள்லாம் ஹாஸ்டலில், காலேஜ், அதாவது இளைஞர்கள் இளைஞர்கள் மத்தியில் நிறைய வருது.
ஆமா அதிகரிச்சிருச்சு. ஆமா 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 ம்
இப்போ அவங்கெல்லாம் அந்த மாதிரி போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுக்கு பணத்தட்டுப்பாடு வரும். கண்டிப்பாக பணத்தட்டுப்பாடு வந்து வீட்டில் வந்து கேட்க முடியாது. அவங்களுக்கும் தெரியும் வீட்டில் வந்து ஹாஸ்டலுக்கு எவ்வளோ ஆகும், சாப்பாட்டுக்கு எவ்வளோ ஆகும், அந்த அளவுக்கு தான் பணம் அனுப்புவாங்க. எத்தனையோ பேர் கடன் வாங்கி படிக்க வைக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க அதெல்லாம். அது ஆனால் இவங்க திசை மாறி போயிடுறதுனால இந்த வேண்டாத பழக்க வழக்கங்கள்லாம் வரும்போது அவங்க அது அதில் மாட்டிக்கிறாங்க. ஆக்சுவலாக போய் மாட்டிக்கிட்டு இது வந்து அது மாதிரி செய்யும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த பண தேவைக்காக என்ன பண்ணுறாங்க, தவறான இந்த மாதிரி வழி. இங்கே தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, சில பேர் பிரெயின் வாஷ் பண்ணிடுறாங்க. நீ வாங்க, உனக்கு வந்து நல்ல அருமையான சான்ஸ் இருக்குது, ஐம்பதாயிரம் லட்சம் ரூபாய் கூட அந்த மாதிரிலாம் கூட நடக்குது ஆக்சுவலாக. அது அப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து அந்த பழக்கங்களுக்கு அடிமையானவங்க வந்து இதை வந்து ஒரு யோசனையே இல்லாமல் அதை பற்றி நல்லா புரிஞ்சிக்காமல் அங்கே போய் விழுந்துடுறாங்க.
விஷயமாவே தெரியாது. ஆமா ஆமா
அங்கே போய் ஒரு தடவை விழுந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்கள பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. இது வந்து இது இது ரொம்ப பெரிய பிரச்சனை. இது பிளாக்மெயில்னா வந்து சாதாரண லெவலில் கிடையாது, ரொம்ப ஹை லெவலில் பிளாக்மெயில் பண்ணாங்கன்னா அப்புறம் என்ன ஆயிடுறாங்க, அவங்க வந்து வேற வழி இல்லாமல் அங்கே போய் விழுந்துடுறாங்க. அந்த மாதிரி தான் ஆகுது இது.
அதான் முதல்ல கூப்பிடும்போது யாருக்கும் தெரியாம சீக்கிரட்டா பண்ணுவோன்ற மாதிரி வர வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பிளாக்மெயில்
ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் இவங்களுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த பணம் கையில் வருது இல்லையா. இப்போ இவங்க வந்து படித்தவங்க, இந்த நான் முன்னாடி சொன்ன யூபியில் இந்த பெண்மணி கேஸ் மாதிரி முப்பதாயிரம் கொடுத்துட்டு பதினொன்னாயிரம் வாங்குறது அந்த மாதிரி இல்லாமல் இவங்களுக்கு வந்து பணத்தை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஓரளவுக்கு படிச்சிருக்காங்க, ஓரளவுக்கு இது தெரியும், நான் இல்லைன்னா எக்ஸ்போஸ் பண்ணிடுவான்ற பயம், இவங்களும் இது பண்ணிடுவாங்க. ஆனால் ஆனால் பணம் வந்து கையில் வந்ததுக்கு அப்புறமா தான் எதை இழந்தோங்கிறத மறந்துடுறாங்க. திருப்பி திருப்பி அதே மாதிரி போகிறதுக்கு வரி பண்ணுவாங்க. இல்லை மற்றவங்கள இவங்க என்ன பண்ணுவானுங்க, ஒரு ஸ்டேஜில் மற்றவங்கள உந்துதல் பண்ணுவாங்க, பண்ணி நீ வா இது மாதிரி இருக்குன்னு அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. எப்பயுமே ஒரு தப்பு செய்யறவங்க வந்து தன்னோட ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டாக்கா தனக்கு சேஃப்டின்னு நினைக்கிறது தான் அது. ஏன்டா நீ தப்பு பண்ண அவன் தப்பு பண்ணான்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான்.
கை காட்டுறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
நீ ஏன் தப்பு பண்ணான்னு கேட்டால் அதுக்கு பதில் இருக்காது. அவன் தப்பு பண்ணான், இவன் தப்பு பண்ணான், அந்த பெரிய வீட்டுக்காரங்க அவங்க பெரிய பணக்காரங்க அவங்களே தப்பு செய்யும்போது நாங்களாம் சாதாரண, இந்த மாதிரி ஏதாவது சால்ஜாப் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ இது மாதிரி ஒரு இது இருக்குது. அதுவும் பெரிய பிரச்சனை தான். வந்து மக்கள் வந்து தான் விழிப்புணர்வு வரணும். என்ன கேட்டாக்க வந்து எல்லா அரசாங்கத்துக்கும் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கறதுக்குன்னு தனியாக ஒரு இந்த மாதிரி விழிப்புணர்வுக்குன்னு ஒரு தொகையை இது பண்ணி முகாம்கள் நடத்தலாம், பத்திரிகையில் விளம்பரம் கொடுக்கலாம், சின்ன சின்ன வீடியோ எடுத்து போடலாம்.
ஒதுக்கி ஆ
இப்போ என்னன்னா இது வந்து இப்போ யூபியில் வந்து எல்லாரும் இப்போ இப்போ இது வந்ததுக்கப்புறமா எல்லாம் வந்து பெரிய லெவலில் எவ்வளோ பெரிய லெவலில் மருத்துவர்கள் இன்வால்வ் ஆகியிருந்தாலும் இதை கம்ப்ளீட்டாக விடாமல் பிடிச்சி அவங்களையும் தண்டனைக்கு உள்ளாக்கணுங்கிறது தான் இதுவாக இருக்குது. பார்க்கலாம், எல்லாம் நல்ல காலம் வரும்னு நினைக்கிறேன். அதான்.
புரியுது. படிச்சவங்களும் சரி படிக்காதவங்களும் சரி இந்த மாதிரி விஷயத்துக்கு துணை போகக்கூடாதுன்றத தெளிவா சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப நன்றி சார்.
அதான். Thank you.